Falooda mix மேலே ஐஸ்கிரீம் வச்சாச்சு. இப்போது ரோஸ் சிரப் கொஞ்சம் ஊற்றிட்டு மேலே மாம்பழம் கட் பண்ண மாம்பழம் கொஞ்சம் போட்டிருக்கேன். என்கிட்ட நட்ஸு இல்லை, நட்ஸு இருந்தால் நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். இல்லை டுட்டி ஃப்ரூட்டி இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போது இதை ரிவ்யூ ரிவ்யூ பண்ண தர்ஷுக்குட்டி வர போகிறான். தர்ஷுக்குட்டி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தர்ஷுக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.